வணக்கம்மா. இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னாங்க, வர்ற வெள்ளிக்கிழமை அமாவாசைங்க. அந்த அன்னைக்கு வந்து நம்ம முன்னோருக்கு கும்பிடுறது அது ரொம்ப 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 நல்லதுங்கம்மா. ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும். இப்போ வந்து எப்படி அப்படின்னா, நம்ம ஏதாவது கோயிலுங்களில் போய் அவங்களுக்கு முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு வர்றது நல்லது. அப்படி கோயிலுக்கு போகவே முடியல, நமக்கு டைம் இல்லை, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னாங்க, வீட்டில் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு படையல் போட்டுக்கலாங்க. படையல் போடுறதுக்கு முன்னாடி காலையில் நேரமாக எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம குலதெய்வத்தை நினச்சி விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு அடுப்படியெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அப்புறமா சமையல் செய்ய ஆரம்பிக்கலாங்க. அந்த சமையல் செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கிற அப்பா அம்மா, அப்படி அப்பா அம்மா பக்கத்தில் இல்லை அப்படின்னா அத்தை மாமா இருப்பாங்க. அவங்க கால், அப்பா அம்மா இருந்தால் அப்பா அம்மா பாதத்தில் நம்ம வந்து பாதத்தை நல்லா கழுவி விட்டு அவங்களுக்கு வந்து பாதத்துக்கு பொட்டு வச்சு அவங்களோட ஆசீர்வாதம் நம்ம வாங்கிறது ரொம்ப நல்லதுங்க. எதுக்கு அப்படின்னா, நம்ம அப்பா அம்மா அத்தை மாமா முன்னோருங்கெல்லாம் அவங்க வந்து இறந்துருப்பாங்கங்க. இப்போ அவங்க வந்து ஏதாவது தெரிஞ்சு தெரியாமல் கூட ஒரு பாவம் பண்ணியிருக்கலாம். அந்த பாவத்தினால நமக்கு வந்து எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் நம்ம மேலே வர்றதுக்கு இல்லாமல், நமக்கு குழந்த குட்டிகளுக்கு குழந்த இல்லாமல் திருமணம் தடைப்பட்டு நிற்கிறது, நம்ம குடும்ப கஷ்டத்துக்கு நம்ம அதுக்கு வந்து ஒரு பரிகாரங்க இது. அதனால அவங்க வந்து அவங்க கால் வந்து கழுகி பொட்டெல்லாம் வச்சு இந்த மாதிரி அவங்களுக்கு பூ கால் பாதத்துக்கு பூ போட்டு கொஞ்சம் ஒரு 2 செவந்தி இருந்தால் கூட பரவாயில்லைங்க, பிச்சு அவங்க காலில் போட்டுக்கலாம். உதிரியாட்டு போட்டு கும்பிட்டுட்டு நம்ம எச்சி போடாமல் சமைச்சி அவங்களுக்கு படையல் போட்டுட்டு வெளியில் வந்து பார்த்திங்கன்னாம்மா, நம்ம வாசலில் உள்ளே நுழையிற இடத்த விட்டு வீட்டுக்குள்ளே நம்ம படையல் போட்டுறோங்க. நைட்டு நம்ம படையெல்லாம் போட்டு எடுத்து சாமி கும்பிட்டு முடித்ததுக்கப்புறம் பொழுதோட ஒரு சொம்பில் தண்ணி எடுத்து நம்ம வீட்டுக்குள்ளே போகிற வழியில் இல்லாமல் கொஞ்சம் வாசலை ஒதுக்கி ஒரு சொம்பு தண்ணி வச்சு நம்ம எடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து இந்த தண்ணி மனசார குடிச்சிட்டு நமக்கு வாழ்த்து சொல்லுவாங்க. நம்ம படையலும் போட்டிருக்கிறோம். இது வந்து நான் சொல்கிறது படையல் வந்து மத்தியானம் போடுறதுங்க. இந்த சொம்பில் தண்ணி வைக்கிறது பொழுதோட. இப்போ வந்து நம்ம பெரியவங்களுக்கும் கும்பிட்டு சாமிக்கு படையல் போட்டு அவங்களுக்கு நமக்கு கும்பிட்டோங்களா, அப்படி நம்ம வீட்டு பெரியவங்க பக்கத்தில் இல்லை அப்படின்னா கூடங்கம்மா, பக்கத்தில் யாராவது பெரியவங்க இருந்தால் அவங்களுக்கு நம்ம அந்த பாத பூஜை பண்ணிவிட்டு ஒரு 2 பேருக்கோ ஒருத்தருக்கோ இருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் சாமி கும்பிட்றது அது நம்ம முன்வினை பாவம் நமக்கு இருந்தால் கூட அது வந்து தீர்ந்து போயிருங்க. இது வந்து மறக்காமல் பண்ணுங்க. அப்புறங்க நம்ம வந்து அன்னதானம் வந்து நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். ஒரு 2 3 பேருக்கோ 5 பேருக்கோ 7 பேருக்கோ நம்ம அன்னதானம் கொடுக்கணும். அப்படி கொடுக்கையிலையும் ஃபஸ்ட்டு ஒரு வயசானவங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு இலையில எச்சிப்படாத சாப்பாடு நம்மளாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதே வந்து அவங்களுக்கு பரிமாறி அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு புது புடவையோ, இப்போ நம்ம தாத்தா பாட்டிக்கு இந்த மாதிரி ஒரு புடவை எடுத்து வச்சு துணி எடுத்து வச்சு கும்பிட்றவங்களும் இருப்பாங்க. அப்படி எடுத்து வச்ச துணியாக இருந்தால் அவங்களுக்கு தானமாக கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு புடவை எடுத்து அவங்களுக்கு அதை தானமாக கொடுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நமக்கு தீராத பிரச்சனையே இருந்தால் கூட அந்த இவங்க வாழ்த்துறதுலேயே நமக்கு அது வந்து பூரா தீர்ந்து போயிருங்க. அந்த மாதிரி கும்பிட்டுக்கலாம். அப்புறம் குழந்தைகளெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடெல்லாம் போட்டு நம்ம கொடுத்துக்கலாங்க. இப்படி முன்னோருக்கு இப்படி கும்பிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கோயிலுக்கு போய் தர்ப்பணம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா தர்ப்பணம் கொடுத்து போட்டு பசுமாட்டுக்கு நம்மளால் முடிஞ்சது அகத்திக்கீரையோ பழ வகையோ இந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டு வரலாங்க. அதுவும் நல்லது. நம்ம போக முடியாதவங்களுக்கு தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரி கும்பிட்டு வாங்க. நம்ம எத்தனை இடத்துக்கு நம்ம சாமி கும்பிட போனாலும் நமக்கு முன்னோர் கும்பிடாம விட்டுருந்தோம் அப்படின்னா, முன்னோரை நினைக்கல அப்படின்னா நம்ம அது தீராத கஷ்டத்தில் தான் கொண்டு போய் விடுங்க. அதனால தான் முன்னோருக்கு வந்து இந்த மாதிரி அமாவாசை டைமு நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம குடும்பமும் நல்லா இருக்கும். அவங்களுக்கு கும்பிட்றதுனால இந்த மாதிரி வயசானவங்களுக்கு இந்த மாதிரி பாதம் கழுவி பொட்டு வச்சு நம்ம அவங்களுக்கு கும்பிட்றதுனால அவங்க காலில் விழுந்து கும்பிடையில அவங்களோட வாழ்த்து கிடைக்கையில நமக்கு முன்னோர் ஏதாவது தெரிஞ்சும் தெரியாமல் கூட பண்ணியிருப்பாங்க, ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க. ஏதோ ஒருத்தர் இப்போ நம்மளே இருக்கிறோம், ஏதோ ஒன்று இருக்குன்னா கூட நம்ம தெரியாமல் கூட ஒரு காரியம் பண்ணியிருப்போங்க. அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட அது ஒரு தோஷமாக வந்து நின்னா கூட அது வந்து விருத்தியாகி போயிருங்கம்மா. அதனால தான் இந்த முன்னோருக்கு வந்து இப்படி கும்பிட்டுட்டு நீங்கள் கும்பிடுங்கன்னு சொல்லி இது வந்து எனக்கு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டதுனால தான் சரி நானும் அந்த மாதிரி தான் கும்பிடுவேன், நீங்களும் அதே மாதிரி கும்பிடட்டும் அப்படின்னு நினச்சி இந்த வீடியோவில் சொல்கிறேங்க. எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் முதல்ல முழுசாக பாருங்கள். அப்போ தான் அதோடது நான் என்ன சொல்லியிருக்கேங்கிறது உங்களுக்கு தெரிய வருங்க. நம்ம அந்த மாதிரி முன்னோர் கும்பிட்டுக்கலாம். இந்த முன்னோர் கும்பிட்ற அன்னைக்கு, இந்த அமாவாசையில் கும்பிட்றது அன்னைக்கு கவச்சி புழங்காமல் பார்த்துக்காங்க, அது ரொம்ப நல்லதுங்க. அகத்திக்கீரை வாழைக்காய் பொரியல் மெயினாக செஞ்சுக்கோங்கம்மா, அதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்க நம்ம முன்னோர் கும்பிடலை அது மெயினாக செய்யணும். இந்த சொம்பு தண்ணியும் வைக்க மறந்துடாதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவுக்கும் நீங்கள் லைக் பண்ணிவிட்டு பாருங்கம்மா, அதுதான் எனக்கு ஒரு யூஸாக இருக்கும். வணக்கங்க.